வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன். துல்லியமாக பலன் சொல்ல எந்த மெத்தடுங்க ஐயா யூஸ் பண்ணலாம்?
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக ஜோதிடத்தில் வந்து துல்லியமாக பலன் சொல்கிறதுக்கு எல்லா மெத்தட்லையுமே சொல்ல முடியும். அதை எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக கற்று வச்சுருக்கோம், அதை எந்த அளவுக்கு பயிற்சி பண்ணியிருக்கோம், ஸோ அதை ஜோதிடர்களை பொறுத்து நம்ம அதை வகைப்படுத்தலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாரம்பரிய முறை, நாடி முறை, டிஎன்ஏ முறை, ஸோ கர்மா காலச்சக்கர முறை, இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன் அதிகமாக. ஸோ அதில் இப்போ ரீசெண்டாக நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய முறையும் நாடி முறையும் இணைத்து சொல்லக்கூடிய மெத்தேடு வந்து ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்குது. இதை வந்து சப்தரிஷி நாடி முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முறையை யூஸ் பண்ணி பலன் எடுக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து கொடுக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இந்த முறையில் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பலன் எடுக்கணுன்னா, அந்த விஷயம் நடக்குமான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எந்த பர்பஸ்க்காக நீங்கள் பலன் எடுக்கிறீங்களோ அதனுடைய கிரக காரகத்துவமும் பாவ காரகத்துவமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒருத்தங்களுக்கு திருமணம் நல்ல விதமாக நடக்கும்னா திருமணத்துக்கான கிரகம் சுக்கிரன், திருமணத்துக்கான பாவம் ஏழாம் பாவம். இது ரெண்டையும் இணைச்சு பலன் சொல்லணும். சுக்கிரன் என்ற வீட்டிற்கு ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தங்க வீடு கட்டணும்னா வீடுனா செவ்வாய் நாலாம் பாவம். அப்போ செவ்வாய் நின்ற வீட்டிற்கு நாலாம் பாவம் நல்லா இருந்தால் வீடு நல்ல விதமாக கட்டிடுவாங்க, சொத்து அவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். இப்போ ஒருத்தர் குழந்தை பாக்கியம் வேணும் கிடைக்குமான்னு கேட்டால் குழந்தைனா குரு, பாவத்தில் ஐந்தாம் பாவம். குரு நின்ற வீட்டிற்கு ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்படி காரக கிரகம் நின்ற வீட்டிற்கு காரக பாவ அதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிறத பார்த்து நம்ம அழகாக பலன் எடுக்கலாம். ஸோ இதுக்கு பேர் வந்து சப்தரிஷி நாடி முறைன்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய ஜோதிடத்தையும் நாடி ஜோதிடத்தையும் ஒன்றாக இணைத்து பலன் சொல்லுவது. ஏன்னா நாடி ஜோதிடத்தில் கிரகத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க, பாரம்பரிய ஜோதிடத்தில் பாவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இங்கே கிரகத்தை வச்சு பாவத்தையும் சேர்த்தி பலன் எடுக்கக்கூடிய மெத்தடை நம்ம பயன்படுத்தினோம்னா துல்லியமான பலன்கள் வந்து கிடைக்கும்.
இப்போங்க ஐயா, வெளிநாடு போகிறதுக்கு படிப்புக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பலன்கள் எடுக்கலாம்?
ஓகே, ஓ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கான்செப்ட் தான். சப்தரிஷி நாடி பொறுத்த வரைக்கும் படிப்புக்கான கிரகம் புதன். ஸோ படிப்புக்கான பாவம் வந்து நாலாம் பாவம். அப்போ புதன் நின்ற வீட்டிற்கு நாலாம் அதிபதி நல்லா இருந்தால் ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி அந்த குழந்தை வெளிநாட்டில் போய் படிக்குமா உள்ளூரில் படிக்குமான்னு சொல்ல முடியும். இப்போ புதன் நின்ற வீட்டிற்கு நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டா அந்த குழந்தைய உள்ளூரில் படிக்க வைக்கக்கூடாது, அப்பா அம்மா கூட படிக்க வைக்கக்கூடாது, சொந்த வீட்டில் இருந்து படிக்க வைக்கக்கூடாது, ஹாஸ்டலில் போட்டுடணும், அல்லது வேறு மாவட்டத்திலையாவது வேறு மாநிலத்திலையாவது படிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த குழந்தை நல்லா படிக்கும். இப்படி மிக அழகாக எடுக்கலாம். அது வெளிநாடு போகிற விஷயத்தை எடுக்கணும்னா வெளிநாடை குறிக்கக்கூடிய கிரகம், பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அல்லது வெளிநாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அயல் தேசங்களுக்கு போகிறாங்கன்னா ராகுவும் எடுக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுக்கலாம்.
சந்திரன்னா வந்து பயணம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு. சந்திரனுக்கு பன்னெண்டாம் அதிபதி, சந்திரன் நின்ற வீட்டிற்கு பன்னெண்டாம் அதிபதி நல்லா இருந்தால் அவங்க வெளிநாடு போவாங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி ராகு நின்ற வீட்டிற்கு பன்னெண்டாம் அதிபதி நல்லா பலமாக இருந்தாலும் அவங்க வெளிநாடு போவாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து நீர் ராசி, அதுக்கப்புறம் சரராசி, இதெல்லாம் சம்மந்தப்படும் போது அதை எவ்வளோ தூரம் அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே கண்டிஷன் என்னென்னா, காரக கிரகத்தையும் காரக பாவத்தையும் இணைச்சு இதுக்கு பலன் எடுக்கணும்.
இப்போங்க ஐயா, நல்லா நான் சம்பாரித்து நல்லா ஒரு கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பலன் எடுக்கலாம்?
ஸோ பொதுவாக வந்து கோடீஸ்வரன் அப்படின்னாலே, பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னாலே பொருளாதார கிரகம் அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு தான். அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் வருமானத்தை கொடுக்கக்கூடியது, பதினொன்றாம் பாவம் லாபத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ காரக கிரகமான குரு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசியில் நிற்கிறாருன்னு பாருங்கள். குரு நின்ற வீட்டிற்கு ரெண்டாம் இடம் நல்லா வலிமையாக இருக்கணும். குரு நின்ற வீட்டிற்கு பதினொன்றாம் பாவம் வலிமையாக இருக்கணும். ஸோ ரெண்டாம் பாவமும் பதினொன்றாம் பாவமும் குரு நின்ற வீட்டிற்கு ரெண்டாம் பாவமும் பதினொன்றாம் பாவமும் வலிமையாக இருந்துட்டாலே நிச்சயமாக அவங்க கோடீஸ்வரன் ஆவாங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை வந்துக்கிட்டே இருக்கும். இதான் அதோடைய ரூல். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே மிக அழகாக வந்து நம்ம எடுக்க முடியும். இப்போ ஒருவேளை குரு நின்ற வீட்டிற்கு ரெண்டாம் இடம் வந்து நீசமாயிருச்சு, ரெண்டாம் இடம் அஸ்தமனம் ஆயிருச்சு, ரெண்டாம் இடம் குறைந்த பாகை அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரம் வந்து சீக்கிரமாக சேராது. பொருளாதார தடை இருந்துக்கிட்டே இருக்கும், பணம் பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய உழைப்பை போடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் பணம் வந்து வருமானமே வராது. குரு நின்ற வீட்டிற்கு பதினொன்றாம் இடம் வந்து உச்சம் பெற்றிருக்கு, இல்லை ரொம்ப ஆட்சி பெற்றிருக்கு, இந்த மாதிரிலாம் அமைப்பு இருந்தால் பணம் நிறையா சேரும், லாபம் வரும். பணத்தை நிறைய சேர்த்தியும் வைப்பாங்க. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வைக்கிறது, அல்லது எதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலிமா லாபம் சம்பாதிக்கிறது, மல்டிப்புளாக அவங்க சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம எடுத்துக்கணும்.
இப்போங்க ஐயா, நட்சத்திர மெத்தடுங்களில் இந்த மாதிரி பலன்கள் எடுக்க முடியுங்களா ஐயா?
நிச்சயமாக எடுக்கலாம். இந்த சப்தரிஷி நாடியில் நட்சத்திரங்களுடைய பலன்களை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாக நம்ம பாரம்பரியத்தில் என்ன பண்ணுவோம்னா, நட்சத்திர தாராபலன், பகை நட்சத்திரம் இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். இதை எப்படி பார்ப்போம்னா, ஜென்ம நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து பார்ப்போம். ஆனால் இந்த கான்செப்டில் ரெண்டு விதமாக பார்க்கலாம். நாடி முறையை மட்டும் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதில் எப்படி பார்க்கலாம்னா, கிரகங்களுக்கு தாராபலன் பார்க்கலாம். ஸோ நம்ம கிரக காரகத்துவங்கள் நல்லா படித்து வச்சுருக்கணும். இப்போ கிரக காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு ஆண் ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அதுக்கப்புறம் அந்த ஜாதகருடைய சகோதரனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ குரு வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும், சகோதரனை குறிக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அப்போ குரு வந்து என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதிலிருந்து செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு தாராபலன் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு குரு வந்து சித்திரை நட்சத்திரத்தில் நிற்கிது.
அவங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போ சித்திரையிலேருந்து பூராடம் பார்த்திங்கன்னா ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம். அப்போ என்ன சொல்லலாம், ஒரு ஜாதகருக்கு அந்த சகோதரன் வதைக்கக்கூடிய தன்மையில் இருக்கார். அப்போ சகோதரனால் தம்பியால் அவருக்கு நன்மை நடக்காது, தம்பியால் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கிரகங்களுக்கு மட்டும் தாராபலன் பார்க்குறது இந்த மாதிரி அருமையாக எடுக்கலாம். அதே ஒரு பெண் ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகி வந்து சுக்கிரன், மாமியார் அப்படின்னா சந்திரன். அப்போ சுக்கிரன் வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு பர்டிகுலர் நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்குவோம். மாமியாரை குறிக்கக்கூடிய சந்திரன் வந்து அவங்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் நிற்கிது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, மக நட்சத்திரத்துக்கு திருவோணம் வந்து பதிமூணாவது நட்சத்திரம். அப்போ இந்த மருமகளுக்கு இந்த மருமகளுக்கு இந்த மாமியார் பார்த்திங்கன்னா பதவி உயர்வாக வருவாங்க. அப்போ அந்த மருமகளுக்கு மாமியார் வந்து நல்லா சூட்டபிள் ஆகிடுவாங்க. அப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. மாமியார்னால அவங்க நல்லா சப்போர்ட் கிடைக்கும். இந்த மருமகள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மாமியார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வெறும் கிரகங்களுக்கு மட்டும் தாராபலன் பார்க்குறத இந்த சப்தரிஷி நாடியில் மிக அருமையாக யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் நல்லா கொடுக்கும். இது ஒரு கான்செப்ட். இன்னொரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, இதே பாரம்பரிய முறையில் நம்ம வெறும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு பார்க்குறத தாண்டி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தை வச்சு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தை வச்சு மிக அழகாக என்ன பண்ணலான்னா நம்ம வந்து ரிசல்ட் வந்து எடுக்கலாம். ஸோ இப்போ ஒருத்தங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். இப்போ லக்னாதிபதி வந்து ஒருத்தங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னா, ஸோ உங்களுக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் எப்படிப்பட்ட சம்மந்தம் இருக்குது, உங்களால் தொழிலை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணுன்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தையும் பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி ஒருத்தங்களுக்கு வந்து பரணியில் நிற்கிது, பத்தாம் அதிபதி வந்து ஒருத்தங்களுக்கு போய் கிருத்திகையில் நின்றுச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அவங்களுக்கு தொழில் மூலமாக அருமையாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பரணிக்கு இரண்டாவது நட்சத்திரம் கிருத்திகை, லக்னாதிபதி நின்றது பரணி, பத்தாம் அதிபதி நின்றது கிருத்திகைன்னா பரணிக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக சம்பத்து தரையாக வரனால தொழில் மூலமாக அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து லக்னாதிபதியும் அந்த பர்டிகுலர் பாவத்துக்கும் எடுக்கக்கூடிய கான்செப்ட். இப்படி நிறைய எடுக்கலாம். ஸோ ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடே ஒழுங்காக அமையாது. ஏன் அமையாதுன்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கும் நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திரமும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இப்போ லக்னாதிபதி ஒருத்தங்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரத்தில் நிற்கிது, நாலாம் அதிபதி போய் அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கும். கேட்டைக்கு அஸ்வினி வந்து பகை. அப்போ என்ன ஆகும், அவங்களால சொந்தமாக வீடு வாங்க முடியாது, சொந்தமாக கார் வாங்க முடியாது, ஒரு நிலம் வாங்க முடியாது. சொந்தமாக அமைஞ்சாலும் அதில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் தான் இதுலேருந்து அவங்க சால்வ் ஆகி வெளியில் வர முடியும்.
ஐயா, இந்த முறையை தசாபுத்திக்கு பயன்படுத்தலாங்களா?
நிச்சயமாக பயன்படுத்தலாம். இந்த சப்தரிஷி நாடி முறையை தசாபுக்திக்கும் மிக அழகாக பயன்படுத்த முடியும். ஒரு ஜாதகருக்கு ஒரு தசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குதுன்னா அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த விஷயம் இந்த புத்தியில் நடக்குமான்னு கேட்பாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்டு வரும்போது நம்ம எப்படி ஆராய்ச்சி பண்ணுவோன்னா, ஒரு திருமணத்தை பற்றி கேட்குறாங்கன்னா அது இந்த புத்தியில் திருமணம் நடக்குமா, இந்த புத்தியில் வேலை கிடைக்குமா, இந்த புத்தியில் குழந்தை கிடைக்குமா, இந்த புத்தியில் வருமானம் வருமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது எப்படி பார்க்குறதுனா, புத்திநாதன் யாருன்னு உங்கள் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. புத்திநாதன் நின்ற வீட்டிற்கு அவங்க கேட்குற கேள்விக்கு உண்டான பாவம் அதிபதி நல்லா இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ இப்போ புத்திநாதன் வந்து ஒருத்தங்களுக்கு இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ராகு திசையில் சனி புத்தி போயிட்டுருக்கு அப்படின்னா சனி நின்ற வீட்டை லக்னமாக போட்டுக்கணும். போட்டுட்டு அவங்க இந்த சனி புத்தியில் குழந்தை கிடைக்குமான்னு கேட்டால் சனி நின்ற வீட்டிற்கு ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் குழந்தை கிடைக்கும். சனி நின்ற வீட்டிற்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் வருமானம் கிடைக்கும். சனி நின்ற வீட்டிற்கு நாலாம் இடம் நல்லா இருந்தால் இந்த காலகட்டத்தில் வீடு பற்றி கேட்குறான்னா வீடு அமையும். சனி நின்ற வீட்டிற்கு பன்னெண்டாம் அதிபதி நல்லா இருந்தால் இந்த காலகட்டத்தில் வந்து அவங்க வெளிநாடு போகணும்னு கேட்டால் வெளிநாடு போவாங்க. விசா கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஸோ ஆறாம் அதிபதி நல்லா இருந்தால் வேலை கிடைக்கும். இப்படி புத்திநாதன் நின்ற வீட்டை லக்னமாக போட்டு அதுலேருந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம மிக அழகாக பலன் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு விஷயம்.
இப்போ இதே விஷயத்தை நம்ம கோச்சாரத்துக்கு பயன்படுத்தலாங்களா ஐயா?
பயன்படுத்தலாம். கோச்சாரத்துக்கும் இதே மாதிரி கான்செப்ட் தான். கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி எடுக்கணும்னா, அந்த கோச்சாரத்தில் அந்த நிகழ்வு நடக்குமா நடக்காதா, அல்ல அதுக்கு ஒரு தடை வருமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் நம்ம கோச்சாரத்தை பயன்படுத்துகிறோம். ஸோ இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம எந்த விஷயத்துக்காக ஆராய்ச்சி பண்ணணுமோ அந்த விஷயத்துக்கு உண்டான கிரகம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது சூரியன் கிரகம். வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ப்ரொமோஷன் அப்படின்னாலே சூரியன் தான். அப்போ சூரியன் நின்ற வீட்டிற்கு கோச்சார கிரகங்கள் எங்கே போகிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ சூரியன் நின்ற வீட்டிற்கு ஒன்பதாம் இடம் தான் ப்ரொமோஷன். அப்போ சூரியன் நின்ற வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டில் குரு போகிறாருன்னா ப்ரொமோஷன் கிடச்சிரும். சனி போகிறாருன்னா ப்ரொமோஷன் கிடச்சிரும். ராகு போனாலும் ப்ரொமோஷன் கிடச்சிரும். ஆனால் சூரியன் நின்ற வீட்டிற்கு ஒன்பதாம் இடத்தில் கேது போகிறாருன்னா ப்ரொமோஷன் தடையாயிரும். அப்போ ப்ரொமோஷனுக்கு உண்டான கிரகம் யார், ப்ரொமோஷனுக்கு உண்டான பாவம் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதை அழகாக எடுக்கணும். ஸோ இப்போ இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த வருமானம் இந்த வருஷம் நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், குரு எடுக்கணும். ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அந்த குருவுக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சார ரீதியாக ஏதாவது கிரகம் போகுது, கோச்சார ரீதியாக ஏதாவது கிரகம் பார்க்குதுன்னா வருமானம் அவங்களுக்கு நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாம். இதே கேதுவோட தொடர்பு வந்தால் இந்த வருஷம் இவங்களுக்கு வருமான தடை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கோச்சார கிரகங்களுடைய நகர்வுகளையும் இந்த சப்தரிஷி நாடியில் காரக கிரகம் நின்ற வீட்டை லக்னமாக போட்டு எடுத்துக்கணும். எடுத்தோம்னா கரெக்டாக வேலை செய்யும், பக்காவாக ரிசல்ட் எடுக்கலாம்.
இதுக்குங்க ஐயா பரிகாரம் எந்தெந்த மாதிரி விதமான பரிகாரம் நம்ம பண்ணலாங்க ஐயா?
பொதுவாக சப்தரிஷி நாடிக்கும் நம்ம எல்லா முறைகளில் பார்க்குற மாதிரி வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம், அதுக்கப்புறமேல வந்து கோயில்கள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து வீடு ரொம்ப நாளாக அமையலை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் எப்படி பண்ணணும்னா, செவ்வாய் நின்ற வீட்டிற்கு நாலாம் பாவம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணணும். இப்போ ஒருத்தங்களுக்கு செவ்வாய் வந்து ஒருத்தங்களுக்கு எங்கே இருக்குன்னா தனுஷில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் நின்ற வீட்டிற்கு நாலாம் இடம் வந்து மீனமாக வருது. அப்போ மீனம் அப்படிங்கிறத வந்து நீர் வீடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த மீனத்தோட அதிபதி வந்து குரு பகவான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடு அமையக்கூடிய யோகம் ஏற்பட்டுரும். செவ்வாய் நின்ற வீட்டுக்கு நாலாம் இடம் மீனம், மீனம் குருவோடைய வீடு, கடல் வீடு. அப்போ கடலோரத்தில் இருக்கக்கூடிய குருவோட எனர்ஜி பெற்ற கோயில்னு பார்க்கும்போது திருச்செந்தூர். அங்கே போயிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டுற விஷயம் சக்ஸஸ் ஆகிடும். இப்படி கோயில் பரிகாரமாக நம்ம இதை செய்யலாம். இதே விஷயத்துக்கு வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடம் வந்து நீர் வீடாக வருது. அப்போ அவங்க வீட்டில் நீர் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும். இப்போ வீட்டில் வந்து ஒரு ஆர்ஓ போடுறது, வீட்டில் வந்து ஒரு வாட்டர் can வாங்கிட்டு இருப்பாங்க, அந்த பிராண்டை மாற்றுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ், வீட்டில் வந்து ஒரு பைப் கனெக்ஷனை ஏதாவது மாற்றி கொடுக்குறது, பாத்ரூமை மாற்றி யூஸ் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய தன்மைகள் வந்துடும். ஸோ இப்படி அந்த செவ்வாய் நின்ற வீட்டிற்கு நாலாம் பாவத்துக்கு பரிகாரம் பண்ணணும். ராசியை அடிப்படையாக வச்சு, அந்த நாலாம் அதிபதியை அடிப்படையாக வச்சு, அழகாக தன்மைகள் அடிப்படையாக வச்சு பரிகாரம் பண்ணலாம். வாழ்வியல் பரிகாரம் பண்ணலாம், கோயில் பரிகாரங்களும் பண்ணலாம். ஸோ தாந்திரிக பரிகாரம் கூட நம்ம பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து ஒரு திருமணத்துக்காக ஒருத்தங்க கேட்டு வராங்க, ஒரு ஆண் ஜாதகம், சுக்கிரன் என்ற வீட்டிற்கு ஏழாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ சுக்கிரன் என்ற வீட்டிற்கு ஏழாம் அதிபதி, இப்போ சுக்கிரன் வந்து ஒருத்தங்களுக்கு துலாமில் இருக்குங்க. சுக்கிரன் என்ற வீட்டிற்கு ஏழாம் அதிபதி வந்து செவ்வாயாக வரார். அந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் போய் உட்காந்துருக்கு. அப்போ மிதுனம் அப்படிங்கிறது வந்து காற்று ராசி. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வந்து முருகன், அது காற்று ராசியில் போய் உட்காந்துருக்கு. அப்போ அதுக்கு தாந்திரிக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, காற்று ராசினாலே ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அவங்க கந்தசஷ்டி கவசம், சண்முகர் கவசம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி மந்திரங்களை அடிக்கடி அவங்க உச்சரிச்சுக்கிட்டே இருந்தால் சீக்கிரமாக திருமணம் அமையும்னு சொல்லலாம். அப்போ அதுக்கு பரிகாரம் எப்படி பண்ணணும்? சுக்கிரன் இருந்த வீட்டிற்கு ஏழாம் அதிபதிக்கு பரிகாரம் பண்ணணும். நம்ம பொதுவாக கல்யாணம் ஆகணும்னா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதிக்கு பரிகாரம் பண்ணுவோம். அது ஒரு மெத்தட், அது பியூர்லி பாரம்பரியம். சப்தரிஷி நாடியை பொறுத்த வரைக்கும் காரக கிரகம் யாரோ அவர் நின்ற வீட்டிற்கு ஏழாம் பாவத்துக்கு பரிகாரம் பண்ணால் திருமணம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். இது தாந்திரிகமாக அது வந்து காற்று ராசி அப்படிங்கிறத பொறுத்து அதை தாந்திரிகமாக தந்திராவை இயக்கிறோம். அப்போ அந்த காற்று தத்துவத்தை இயக்கும் போது அவங்களுக்கு அந்த விஷய விஷயம் வந்து ரிசல்ட்டு கிடச்சிரும். இப்போயும் நம்ம எடுக்கலாம். ஸோ அடுத்து தான தர்ம பரிகாரமாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒருத்தவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்டு வராங்க. குரு வந்து அவங்களுக்கு இதில் இருக்குது, கன்னி ராசியில் இருக்குது. கன்னியில் குரு இருக்குது. குருவுக்கு ஐந்தாம் இடம் வந்து மகர வீடாக வருது. மகரம் வீடு, அதோட அதிபதி வந்து சனி பகவானாக வரார். அப்போ அந்த சனி பகவான் வந்து சிம்மத்தில் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ என்னென்னா, குரு நின்ற வீட்டிற்கு ஐந்தாம் அதிபதி சனி பன்னெண்டாம் வீட்டில். அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, இவங்க குழந்தைக்காக முயற்சி பண்ணுறத சொந்த ஊர்லேருந்து பண்ணக்கூடாது. வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாட்டுக்கோ போய் பண்ணாதான் அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டே எடுத்துகிட்டு இருக்காங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா சொந்த ஊரில் எடுக்கக்கூடாது. வெளி மாநிலம் வெளி மாவட்டத்தில் கூடிய டாக்டரை போய் பார்க்கணும். அப்படி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்படி நாம் அந்த கான்செப்டை வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து மிக அழகாக வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், கோயில் பரிகாரம், தான தர்ம பரிகாரம் இப்படி நம்ம அழகாக எடுக்கலாம். ஸோ இதுதான் அதோடைய கான்செப்ட்ஸ்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
இது சம்மந்தமாக பார்த்திங்கன்னா, இந்த சப்தரிஷி நாடி கான்செப்ட்டுங்கிறது பாரம்பரிய முறையை பயன்படுத்தி எப்படி பலன் எடுக்கிறது, நாடி முறையை பயன்படுத்தி எப்படி பலன் எடுக்கிறது ஒரு வகுப்பாக படிக்கிற மாதிரி, சப்தரிஷி நாடி முறையை பயன்படுத்தி ராசி கட்டத்தை வச்சு எப்படி பலன் எடுக்கிறது, தசாபுக்தியை வச்சு எப்படி ஈவெண்ட்டை கண கணிக்கிறது, கோச்சாரத்தை எப்படி கணிக்கிறது, நட்சத்திரங்கள் ரீதியாக எப்படி கணிக்கிறது, பிரச்சனை ரீதியாக எப்படி கணிக்கிறதுன்னு ஒரு முழுமையான வகுப்பாக ஒரு பத்து மணி நேர வகுப்பாக நடத்த போகிறேன். ஸோ இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற போகுது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுடைய ஒரு பிரச்சனைக்கு சப்தரிஷி முறையில் பலன் சொல்லி பரிகாரமும் இலவசமாக சொல்ல போகிறேன். அது இல்லாமல் இந்த வகுப்புக்கு தேவையான வீடியோஸ், பிடிஎஃப்பும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்குறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். என்னோடய கடந்த பத்து வருட அனுபவங்கள், பத்து வருட ஆராய்ச்சி இந்த சப்தரிஷி நாடியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அத்தனையும் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வித்தியாசமான பரிகாரங்கள், வித்தியாசமான கோயில்கள், அதை எடுக்கிற டெக்னிக்லாம் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணும்போது துல்லியமாக அப்படியே வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு வகுப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க, இந்த மெத்தடை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி. அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.